மதுரையில் நடந்த மாநாடு வந்து ஆன்மீக மாநாடா இல்லை அரசியல் மாநாடா, இது முக்குலத்தோர் வாக்குகளை குறிவைக்கிற மாநாடா அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. பிஜேபியினர் என்னென்னமோ பண்ணித்தான் பார்க்குறாங்க, தமிழ்நாட்டை ஆண்டுன்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் முடியாத காரியமாக போகுது. அவங்க எடுக்கிற ஒவ்வொரு முன்னெடுப்புகளுமே பார்த்திங்கன்னா திமுகவுக்கு சாதகமாக தான் போகுது. ஆன்மீகம் வேறு, அரசியல் வேறு, இது எல்லாருக்குமே தெரிஞ்சதான். ஆன்மீகங்கிறது ஒரு நம்பிக்கை. அதை வந்து அந்த நம்பிக்கைக்குள்ளே அரசியலை கலக்கும்போது தான் பிரச்சனைகளே வந்து உண்டாகுது. ரஜினிகாந்த்கிட்ட கூட ஒரு தடவை ஒரு பேட்டி எடுத்தாங்க, ஆன்மீகத்தை பற்றியும் அரசியலை பற்றியும் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆன்மீகம் வேறு அரசியல் வேறு, இது இரண்டுமே வந்து சேர்ந்துருச்சு அப்படின்னா கீரியும் பொம்மை மாதிரி தான் இருக்கும் அப்படின்ட்டு. இன்றைக்கி பிஜேபியினர் வந்து அந்த மாதிரியான ஒரு அரசியலை தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னன்னு தெரில, திடீர்னு முருகன் மேலே பக்தி வந்துருச்சு, நாங்கள் முருகனை காப்பாற்ற போகிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்றைக்கி பல இந்துக்கள் வந்து வாழ வழி இல்லாமல் நடு ரோட்டில் பிச்சை எடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அதை ஏனோ அவங்க வந்து கவனிக்க மாட்டேறாங்க. இப்போ அண்ணாமலை வந்து என் மண் என் மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாத யாத்திரை போனார். அப்பவும் வந்து திமுக தான் வெற்றி பெற்றுச்சு. எல்முருகன் வந்து வேலை தூக்கிட்டு அலைஞ்சார், அப்பவும் திமுக தான் வெற்றி பெற்றுச்சு. இன்றைக்கி திமுக வெற்றி பெறுவதற்காக இன்றைக்கி மதுரையில் முருகன் மாநாடு நடத்துகிறாங்க. இந்த முருகன் மாநாடு நடத்த நடத்துவதற்கான ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, தமிழக அரசியலை திராவிட இயக்கத்தை ஒழிச்சு கட்டுறதா அவங்களுடைய வேலை. இது இந்து முன்னணியினர் நடத்தினாலுமே இந்த ஆன்மீக மாநாடு வந்து ஆன்மீகம் சார்ந்து நடத்ததா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. இங்கே வந்து தேவாரம் திருவாசகம்லாம் வாசிக்கப்பட்டதா அப்படின்னா அங்கே எதுவுமே கிடையாது. ஆன்மீக சொற்பொழிவுகள் ஏதாவது நடந்ததுன்னா அப்படின்னா அங்கங்கே தொட்டும் தொடாமல் பட்டும் படாமல் தான் நடந்தது. இவங்க எல்லா வேலைகளும் வந்து பிஜேபியினர் செஞ்சு தான் பார்க்குறாங்க. இந்த இந்து முன்னணியினர் நடத்தக்கூடிய இந்த மாநாடு முழுக்க முழுக்க பிஜேபியினுடைய மாநாடாக தான் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து தமிழ் கடவுள் முருகனை இன்றைக்கி ஒரு இந்து கடவுளாக மாற்றி மக்கள்கிட்ட ஓட்டுகளை வாங்குறதுக்காக அவங்க பெரும் முயற்சி எடுக்கிறாங்க. திருவள்ளுவருக்கு காவி அடித்து பார்த்தாங்க, எம்ஜிஆருக்கு வந்து காவி துண்டு போட்டு பார்த்தாங்க, ஒன்றுமே நடக்கிற மாதிரி இல்லை. அதுக்கு நமக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பிஜேபியினர் பிளான் போட்டு ஒரு வேலையை வந்து திருப்தியாக செஞ்சுட்டாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி தான் நமக்கு தகுதியான ஆள் அப்படின்னு சொல்லி அதையும் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சுட்டாங்க. இப்போ அதிமுக அப்படிங்கிற ஒரு இயக்கம் இருக்குன்னா அப்படின்னா முக்குலத்தோருடைய வாக்குகள் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ முக்குலத்தோர் வந்து அதிமுகனுடைய தலைமை இடங்களில் வந்து இருந்தாங்க. டிடிவி தினகரனாக இருக்கட்டும், சசிகலா இருக்கட்டும், ஐயா ஓபிஎஸ் அவர்களாக இருக்கட்டும், அதிமுகவில் அவங்களுடைய ஆதிக்கம் வந்து இருந்தது. முக்குலத்தோருடைய ஆதிக்கம் வந்து இருந்தது. எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பிரச்சாரத்துக்கு போய் ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொன்னாலும் முக்குலத்தோர் வாக்குகள் வந்து கண்டிப்பாக விழாது. எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு அதிமுகவை ஒரு சாதிய வளையத்துக்குள் அந்த கட்டமைப்புக்குள்ளே அதிமுகவை கொண்டு வந்துட்டார்.
எடப்பாடி பழனிசாமி வந்து முக்குலத்தோரை வந்து ஒரு தீண்டாமை மாதிரியே வந்து பார்க்குறாரு. அப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நம்ம வந்து கூட்டணி வச்சுருக்கிறோம், அப்போ முக்குலத்தோர் வாக்குகள் அதிகமாக வேணும் அப்படிங்கிறதுக்காக பிஜேபியினர் என்ன பண்ணுறாங்க, முருகனுக்கு ஒரு மாநாடை நடத்து, அங்கே இருக்கிற முக்குலத்தோர் வாக்குகளை பூரா நம்ம பக்கம் கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு இன்றைக்கி பிஜேபியினர் தரமான ஒரு முட்டு கொடுத்துருக்காங்க. அதுதான் முருகன் மாநாடு. இந்த முருகன் மாநாடை ஏன் தேர்ந்தெடுத்துருக்காங்க அப்படின்னா, பசும்பொன் தேவர் ஐயா வணங்கக்கூடிய முதல் கடவுள் முருகன் தான். அவர் ஒரு முருக பக்தர், எல்லாத்துக்குமே தெரிஞ்சது. தேவர் மகன் படத்தில் கூட ஐயா சிவாஜி கணேசன் அவர்கள் வந்து சொல்லுவாங்க, இந்த நாட்டை காக்கிறதுக்காக வாங்கடான்னு சொல்லும்போது முதல்ல கம்புகளை தூக்கி புறப்பட்டவன் நம்ம பயலுக்கு தான் அப்படின்னு வந்து சொல்லுவார். இன்றைக்கி நாட்டுக்காக உழைத்தவர்களை பெரும் பங்கு வந்து முக்குலத்தோருடைய பங்கு வந்து இருக்குது. இப்போ பிஜேபியினர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, முக்குலத்தோருடைய வாக்குகளை குறிப்பாக வந்து பசும்பொன் ஐயா தேவர் அவர்கள் சார்ந்து அந்த முக்குலத்தோர் வாக்குகளை எப்படியாவது வாங்கணுங்கிறதுக்காகத்தான் அவங்களுடைய வேலைகள் எல்லாமே வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமியை நம்பி வந்து முக்குலத்தோர் வாக்கு போட மாட்டாங்கன்னு பிஜேபிக்கு தெரியும். அதனால் இந்த இந்து முன்னணி நடத்தக்கூடிய இந்த மாநாட்டை ஒரு அரசியல் மாநாடாக மாற்றி, அதுவும் தென் தென் தமிழகத்தில் மதுரையில் வச்சுருக்காங்க அந்த மாநாடை. இப்போ எடப்பாடி பழனிசாமி முக்குலத்தோரை எந்த விதத்திலையும் நம்ப மாட்டாங்க, அது நல்லாவே தெரியும். இப்போ முக்குலத்தோருக்கு வந்து மிகப்பெரிய அளவில் துரோகத்தை செஞ்சவர் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிறது அவருக்கு நல்லாவே புரியும். இப்போ பிஜேபியினர் என்ன பண்ணாங்க, அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் நம்ம முக்குலத்தோர் வாக்குகள் கிடைக்காது அப்படின்னு சொல்லி, ஏன்னா அண்ணாமலையும் ஒரு கவுண்டர்னு சொல்கிறாங்க. இப்போ நயினார் நாகேந்திரனை போட்டோம்னா அவர் ஏற்கனவே வந்து அதிமுகவில் இருந்தவர், அமைச்சராக இருந்தவர். இன்றைக்கி அவரை வந்து தமிழகத்துக்கு வந்து தலைவராக போட்டோம்னா முக்குலத்தோர் வாக்குகளை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. மதுரையில் வந்து முருகருடைய மாநாடு நடத்துகிறாங்க அப்படின்னா இந்த மாநாட்டில் அவங்க பேசின எல்லாமே பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க அரசியல் சார்ந்து தான். இன்றைக்கி முருகருக்கு வந்து பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, பறக்கிற காவடி, அதுக்கடுத்து இது வேல் குத்துவாங்க, அலகு குத்துவாங்க, பாத யாத்திரையாக நடந்து போய் வழிபடுவாங்க நம்மளுடைய தமிழ்நாட்டு மக்கள். ஆனால் இவங்க எல்லாமே வந்து பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னா ஓட்டு போட மாட்டாங்க. இப்போ அதிமுகவில் இருக்கிறவங்க, திமுகவில் இருக்கிறவங்க, பிஜேபியில் இருக்கிறவங்க, காங்கிரஸில் இருக்கிறவங்க, மதிமுக அனைத்து கட்சியிலையும் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து முருக பக்தர்கள் வந்து இருக்கிறாங்க. தெய்வ வழிபாடு அதிகமாக வணங்குவாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஆன்மீக நம்பிக்கையில் வந்து அதிகமாக ஈடுபாடு இருப்பாங்க. ஆளுவது வேணால் வந்து திராவிட கட்சியாக இருக்கலாம், ஆனால் அந்த திராவிட கட்சியான திமுகவுக்கு வாக்களிப்பதுமே பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் தான். அந்த மக்கள் வந்து இந்துக்களுடைய வாக்குகளும் போய் பெரும்பான்மை போய் சேருது. இப்போ திமுகவை ஒழிப்பதற்காக முருக மாநாடு நடத்தி முக்குலத்தோர் வாக்குகளை வாங்கி நம்ம வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி கணக்கு போடுறாங்க பார்த்தீங்களா? அந்த கணக்கு எந்த விதத்துலையும் வந்து பலிக்காது. எல்லாரும் ஒவ்வொரு விதத்துலேயும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள் இருந்தாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்தில் வந்து அவங்கெல்லாம் ஒரு முன்னெடுப்பை எடுத்து பார்த்தாங்க. அப்போ எல்லா நேரத்துலையுமே பார்த்திங்கன்னா திமுக தான் வெற்றி பெற்றிருக்கு. இன்றைக்கி முக்குலத்தோர்களை வாக்குகளை வாங்கி எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக்கி நம்ம கூட்டணி ஆட்சியில் இருந்து எடப்பாடி பழனிசாமி பின்னைக்கு தள்ளிட்டு நம்ம வந்து ஆட்சியை நடத்திடலாம் அப்படின்னு சொல்லி பிஜேபி நினச்சி இந்த மாநாட்டுக்கான வேலைகள்லாம் செய்கிறாங்க. ஆனால் திமுக ஆட்சியை தடுக்க முடியாது அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மையும் கூட. பேசுகிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களை பேரை உச்சரிக்காமல் பேச முடியலை. ஏன்னா தென் மாவட்டங்களில் முக்குலத்தோருடைய வாக்குகளை வாங்கணும்ல, அதுக்காக அவங்க வந்து பேசித்தான் ஆகணும். நீங்கள் பேசுனதுனால முக்குலத்தோர் மக்கள் வந்து ஓட்டு போட்டுருவாங்கன்னா அந்த அளவுக்குலாம் வந்து எம் மக்கள் முக்குலத்தோர் மக்கள் வந்து ஏமாளிகள் கிடையாது. இப்போ பசும்பொன் தேவரையா வந்து முருகனுடைய பக்தர், முருகரை கையில் எடுத்துட்டோம்னா முக்குலத்தோர் வாக்குகளாக வந்துடும் சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. அந்த நினப்பு பொழப்பு கெடுத்துரும். அது மாதிரி தான் நடக்கு. அங்கே நடந்த முருகன் பக்தருடைய மாநாடு அது ஆன்மீக மாநாடு இல்லை, அது முழுக்க முழுக்க அரசியல் மாநாடாக தான் இருந்துக்கிறது. நன்றி, வணக்கம்.